பெரும்பாலும் பல தீவிரவாதிகள் என்ன பண்ணுவாங்க, யாராவது பிணை கைதியா பிடிச்சி வைப்பாங்க. தீவிரவாதிகள்னு சொல்லுவோம். அவங்க சார்பா யோசிக்கும் போது பல நேர்மையான நெறிகளை அவங்க பின்பற்றி அவங்க சட்டப்படி தீவிரவாதிகள் அப்படின்னு அழைக்கப்படலாம். ஆனா அவங்க சொல்ற விஷயத்துலயும் பல நியாயம் இருக்கும். அப்படி தீவிரவாதிகள் ஒருத்தரை பிணை கைதியா, ஒருத்தரை ரெண்டு பேர் பிணை கைதியா வச்சுட்ட பிறகு திருப்பி எப்படா போய் சேருவோம் அப்படின்னு தப்பிச்சு போயிட்டு அப்புறம் நல்ல நிலையில வந்தப்பாடு சொல்லுவாங்க, நல்ல வேளை அப்பேற்பட்ட பாவிட்டையும் தப்பிச்சு வந்து வந்துட்டேன், அவன்கிட்ட பிணை கைதியா இருந்த ஒவ்வொரு நொடியும் எனக்கு உயிர் போய் உயிர் வந்துச்சு இப்படிலாம் சொல்லுவாங்க. நிறைய ஹைஜாக் அது எல்லாத்தையும் நடத்துவாங்க. ஆனா ஒருத்தர்கிட்ட பிணை கைதியா போயிட்டு திருப்பி விடுவிக்கப்பட்ட பிறகும் அவங்ககிட்ட பிணை கைதியா இருந்த காலத்துல என்னென்ன மாதிரி சந்தோஷம்லாம் கிடைச்சது, என்னென்ன மாதிரி பாதுகாப்பு கிடைச்சது, அந்த அபூர்வமான சில அனுபவங்கள்லாம் கிடைச்சது அப்படின்னு ஃபீல் பண்றாங்க சில பேர். யாருன்னு கேட்டீங்கன்னா அதுல முக்கியமானவர் கன்னடத்தின் சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார். ராஜ்குமார் அவர்களை சந்தன கடத்தல் வீரப்பன் ஒரு தடவை கடத்திட்டார். கடத்திட்டோன்னா பெரிய இஷ்யூ ஆச்சு, அரசியல் ரீதியா பயங்கர பரபரப்பாகி போச்சு. சந்தன கடத்தல் வீரப்பன் தமிழங்கிறதுனால கன்னடத்தில் நடிகரை கடத்திட்டாருன்னே தமிழ்நாட்டுக்கும் கன்னடத்துக்குமே ஒரு மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கும் போல அந்த மாதிரி சூழ்நிலாம் வந்துச்சு. கன்னடத்துல தெரியும் ராஜ்குமார் அவர்களுக்கு மிகப்பெரிய ரசிகர்கள் வெறியர்கள் இருக்காங்க. அவர் நினைச்சாருன்னா கவர்மெண்டே மாத்திருவார், அந்த அளவுக்கு அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு சக்தி படைத்தவரா ராஜ்குமார் இருந்தாரு. தமிழ்நாட்டுல எம்ஜிஆர் சிவாஜின்னு போட்டி இருக்கும், ஆந்திரால என்டிஆர் நாகேஸ்வர ராவ்னு போட்டி இருக்கும், மலையாளத்துல கூட பிரேம் நசீர் மதுன்னு போட்டி இருக்கும். கர்நாடகத்துல ஒரே ஒன்லி ஒன் ராஜ்குமார். அப்பேற்பட்ட ராஜ்குமாரை கடத்திட்ட உடனே மிகப்பெரிய விஷயமாச்சு. எல்லாரும் காட்டுக்கு போய் தேடுறோம் அப்படின்னு ரஜினிகாந்த் அந்த பக்கம் புறப்படுறாரு, அந்த பக்கம் விஷ்ணுவர்தன் புறப்படுறாரு, இப்படிலாம் இருந்துச்சு. ஆனா பிற்காலத்துல அதே எஸ் ஏ ராஜ்குமாரோட வாக்கு மூலம் வீட்டுக்கு வந்த பிறகு ரொம்ப நாள் கழிச்சு இந்த பங்கு பிரிக்க சொத்து பங்கு, அவருக்கு ஏகப்பட்ட சொத்து இருக்கும் இல்லையா, மிகப்பெரிய நடிகராச்சு, நியாயமான முறையில சம்பாதிச்சதுதான் இருக்கும், அரசியல்வாதி இல்லை அவர். அவ்வளவு பெரிய சொத்தை பங்கு பிரிக்கும் போது சில பிரச்சனைகள் வருது. அப்ப அவர் சொல்றாரு, பேசாம எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடுறேன்ப்பா, நான் அந்த மீசக்காரன்ட்டே போய் இருக்கிறேன்ப்பா, அந்த மீசக்காரன் கூட இருந்த காலத்துல நான் தனியா இருந்தாலும் தனிமையில இருந்தாலும் அப்பேற்பட்ட பாதுகாப்பை உணர்ந்த, அப்பேற்பட்ட அன்பும் பாசமும் அவனுடைய உண்மையான அன்பும் பாசமும் தெரிஞ்சுது அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த மீசக்காரன் சொல்றது சந்திர கடத்தல் வீரப்பன் தான் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, பலவிதமான பொருட்களை வச்சு ஆயிரக்கணக்கான செலவு பண்ணி சமைக்கிறதை விட இருக்கிறத வச்சு இருக்கிறதுல பெஸ்டா கொடுக்குறான் சமைக்கிறான்னா அது எப்படி இருக்கும். நிறைய டயத்துல வந்து அந்த மாதிரி அபூர்வமான சமையலை பத்தி அவர் சிலாகிச்சு பேசுறாரு. அப்ப சந்தன கடத்தல் வீரப்பன் வேற ரூபத்துல பார்த்தா எப்பேற்பட்ட உயர்ந்த மனிதன்.